நாம் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான breakfast recipe தான் பார்க்க போகிறோம். இதை நாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து திணையில் செஞ்ச பொங்கல். இதை நாம் திணையில் தான் செஞ்சுருக்கோம்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இந்த பொங்கலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாம் thinai Pongal செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 1/4 கப்பு சிறுபத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 கப்பு திணை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடும். வாசனை வர ஆரம்பித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கலர் மட்டும் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இப்போது இது கூட குடிக்கிற தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு இதை நல்லா கழுவிக்கோங்க. திணையில் வந்துட்டு கொஞ்சம் உமி மாதிரி இருக்கும். அதனால இதை வந்து வறுக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக புடச்சிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றுனதும் அந்த உமி எல்லாமே மேலே மிதந்துட்டு இருக்கும். இது எல்லாத்தையுமே தூர ஊற்றிக்கோங்க. தண்ணிக்குள்ளே தங்கி இருக்குல்ல, அதுதான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு தண்ணி அலசிக்கிட்டாலே போதும். பச்சை தண்ணி ஊற்றிருக்கிறதுனால இது ரொம்பலாம் சூடாக இருக்காது, கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்கும். கை வச்சே கழுவிக்கோங்க. நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இதை வந்துட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போது எந்த கப்பால் திணையை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணி வந்து பாதிக்கு பாதி நல்லா வத்திருக்கும். திணையும் வேகிற ஸ்டேஜில் வந்திருக்கும். இப்போது நம்ம வந்து பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நான் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் குக்கரை மூடிடுங்க. குக்கரை மூடிட்டு மிதமான தீயில வச்சுட்டு 5 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. 5 விசில் வந்துட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா மூடியை திறந்துக்கோங்க. குக்கரை திறக்கும்போது மேலே கொஞ்சம் தண்ணி இருந்த மாதிரி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிக்ஸ் பண்ணும்போது சரியாயிடும். பொங்கல் வந்துட்டு கொஞ்சம் லூஸாக நல்லா குழைவாக வெந்திருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். சூடு ஆற ஆற இது நல்லா இறுகி வந்துடும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான தாளிப்பை ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு சின்ன கடாயை வச்சு சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. பொங்கலுக்கு வந்து நெய்யில் தாளிப்பு செஞ்சோன்னா நல்லா வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் நல்லா உருகுனதும் 2 பச்சை மிளகாய் இது போல் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போது 5-6 அண்டிப்பருப்பு, கொஞ்சமாக நல்ல மிளகாய் இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை, 1/2 டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. காயப்பொடி சேர்க்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பொங்கலில் சேர்த்துடுங்க.
இனி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்ல கம கமன்னு வாசனையோட thinai Pongal ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட பொங்கல் கொஞ்சம் இறுகி வர ஆரம்பிச்சிருச்சு. இது சூடு ஆற ஆற இன்னமும் நல்லா இறுகி வரும். நான் இன்றைக்கி பொங்கல் கூட வச்சு சாப்பிட்றதுக்காக சாம்பார், தேங்காய் சட்னி, அப்புறமா உளுந்து வடை செஞ்சுருக்கேன். சாம்பாரை விட வெறும் தேங்காய் சட்னியில் இந்த பொங்கலை சாப்பிடும்போது தான் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பார்த்தா இதை திணையில் செஞ்சோன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. சாப்பிடும்போது தான் தெரியும் இது திணையில் செஞ்சதுன்னு. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான breakfast recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நடுவில் அப்படியே குழியை தோண்டிட்டு சாம்பாரை ஊற்றிட்டு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பொங்கல் ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே நம்ம பச்சரிசியில் செஞ்ச பொங்கல் மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.